जय श्रीराम। श्रीमद् रामायणपारायणमहं करिष्ये। तदङ्कं श्रीमद् रामायणग्रन्थोपरि श्रीसीतालक्ष्मणभरतशत्रुघ्न हनुमत्समेत श्रीरामचन्द्रप्रभोः पूजां करिष्ये।
ஸர்்்க்கம் 16. ஆரம்ப ஸ்லோகம். ஸீதையைக் கண்டு ஹநுமான் துக்கித்தது. பிரசஸ்ய துப்ரசஸ்யாம் சீதாம் தாம் ஹரிபுங்கவஹ குணாபிராமம் ராமம் ஸ புனச்சிந்தாபரோபவத். கதை. அனந்த கல்யாண குணபூர்ணரான ராமனையும் எல்லோரும் கொண்டாடத் தகுந்த சீதையையும் புகழ்ந்து மாருதி மறுபடியும் கவலையுடன் யோசித்தார். இப்படி கொஞ்ச நேரம் இருந்து கண்ணீர் சொரிய சீதையின் நிலைமையை நினைத்து பிரலாபித்தார். வசிஷ்டர் முதலிய மகரிஷிகளால் பழக்கப்பட்ட லக்ஷ்மணனாலும் பூஜிக்கத் தகுந்தவள். லோககுருவான ரகுநாதனுடைய பார்யை. இவளையே துக்கம் பீடிக்குமானால் காலகதியே பெரிது. அதை மீற முடியாதென்று சொல்ல வேண்டியிருக்கிறது. ராமலக்ஷ்மணர்களுடைய நடத்தை இவளுக்கு நன்றாக தெரியும். ஆகையால் வருஷா காலத்தில் கங்கா நதி கலங்காதது போல் மகா கஷ்டங்கள் நேர்ந்த பொழுதும் அதைரியப்படவில்லை. ஒரே வயதும் சுபாவமும் நடத்தையும் வம்சமும் லட்சணங்களும் உடைய இவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் தகுந்தவர்களே. இப்படி புதிதாக உருக்கின தங்கத்தை ஒத்த தேக காந்தியுடன் சகல பிராணிகளுக்கும் ஆனந்தத்தை கொடுத்து கொண்டு மகாலட்சுமியைப் போல் விளங்கும் சீதையை பார்த்து ஆஞ்சநேயர் ராமமூர்த்தியை ஸ்மரித்து பின்வருமாறு சொன்னார். ராமா, இவளுக்காக வல்லவா மகாபலவானான வாலியையும் ராவணனுக்கு சமமான பராக்கிரமம் உள்ள கபந்தனையும் சம்ஹரித்தீர். தேவேந்திரன் சம்பராசுரனை கொன்றது போல் பயங்கரமான பராக்கிரமம் உள்ள விராதனை வதம் செய்தீர். நெருப்பு கொழுந்துகள் போன்ற பாணங்களால் 14,000 கோர ராட்சசர்களை ஜனஸ்தானத்தில் லீலையாய் நாசம் செய்தீர். கரனையும் தூஷனையும் திரிசிரசையும் யுத்தகளத்தில் மடித்தீர். வாலியால் அனுபவிக்கப்பட்ட வானர ராஜ்யமும் ஐஸ்வர்யமும் சாமான்யமா?
பிறருக்கு கிடைக்குமோ? சகல ஜனங்களும் கொண்டாடக்கூடியதன்றோ? இவளுக்காக வல்லவா அவற்றையெல்லாம் சுக்ரீவனுக்கு கொடுத்தீர்? விசாலமான நேத்திரங்களை உடைய இவளுக்காகவன்றோ நானும் மகா சமுத்திரத்தை தாண்டி இந்த லங்காபுரியை பார்த்தேன். சமுத்திரத்தை மாலையாய் தரித்த இந்த பூமியையும் மற்ற லோகங்களையும் இவளுக்காக ராமன் தலைகீழாக மாற்றினாலும் தகும் என்றே நான் எண்ணுகிறேன். பூலோகம், புவர்லோகம், ஸ்வர்க்கம் என்ற திரிலோகங்களுக்கும் ஏக சக்கராவர்த்தியாய் இருப்பது பெரிதா? ஜானகியை அடைவது பெரிதா? திரிலோகமும் ஜானகியின் காலில் ஒட்டின தூசி பெறுமோ? சகல தர்மங்களையும் குறைவில்லாமல் அனுஷ்டிக்கும் மகாத்மாவான ஜனக ராஜரிஷி யாகத்திற்காக பூமியை உழும்போது அதை பிளந்து கொண்டு தாமரை தூள்களைப் போன்ற மங்களகரமான யக்ஞ பூமியின் புழுதி படிந்த தேகத்துடன் கலப்பை உழுத நிலத்தினின்றும் கிளம்பிய புண்ணியவதியல்லவோ? பதிவிரதா தர்மமே உருவெடுத்து வந்ததல்லவோ? சிரேஷ்டமான ஆச்சாரத்தை உடையவரும் பிரதாபசாலியும் யுத்த களத்தில் பின்வாங்காதவருமான தசரத சக்கரவர்த்திக்கு இந்த கீர்த்திசாலி மூத்த நாட்டு பெண்ணல்லவா? சமஸ்த தர்மங்களையும் அவைகளை நடத்தும் விதத்தையும் பதார்த்தங்களின் தத்துவத்தையும் பூர்ணமாக அறிந்த ராமனுக்கு இவள் பிரிய பாரியை அன்றோ? இப்பொழுது கோர ராட்சசிகளின் வசத்தில் அகப்பட்டிருப்பது என்ன கொடுமை! பர்த்தாவிடத்தில் தனக்குள்ள பிரீத்தியையே பெரிதாக எண்ணி சகல ராஜபோகங்களையும் விட்டு வனவாச துக்கங்களை கொஞ்சமாவது நினையாமல் மனுஷ்ய சஞ்சாரமற்ற கோரமான வனத்திற்கு வந்தாள் அல்லவா? பழங்களையும் கிழங்குகளையும் சந்தோஷமாய் புஜித்து கொண்டு பர்த்தாவின் சுற்றுஷையிலேயே பிரீத்தி வைத்து அயோத்தியில் தன் அந்தப்புரத்திலிருக்கும் பொழுது அடைந்த ஆனந்தத்தை விட அதிகமான ஆனந்தத்தை அடைந்தாள் அல்லவா? யாதொரு கஷ்டத்தையும் அனுபவிக்க தகாதவள், உத்தமமான ஸ்வர்ணத்தை போன்ற தேக காந்தி உள்ளவள், எப்பொழுதும் புன்சிரிப்பும் நல்ல வார்த்தையும் உடையவள். இந்த கொடுமையையும் பொறுமையாய் சகித்து கொண்டிருக்கிறாள். ராவணனால் நிர்பந்தம் செய்யப்பட்டும் சிரேஷ்டமான ஆச்சாரத்தை கைவிடாமல் இருக்கும் இந்த உத்தமியை தாகத்தால் தவிப்பவன் தண்ணீர் பந்தலை கண்டு களிப்பது போல் ஸ்ரீராமன் அவசியம் பார்க்க வேண்டும். ராஜ்யலக்ஷ்மியை இழந்த அரசனுக்கு பூமண்டலாதிபத்தியம் கிடைத்தது போல் ராமன் இவளை மறுபடியும் அடைந்தால் பரம சந்தோஷத்தை அடைவார். தனக்கு சகஜமான சகல போக போக்கியங்களை இழந்தும் தன் இஷ்டமித்திர பந்து ஜனங்களை விட்டு பிரிந்தும் எப்படியும் ராமன் இங்கே வருவார், அவரை அடைவேன் என்ற ஆசையால் இன்னும் உயிரை வைத்து கொண்டிருக்கிறாள். ராகவனிடத்தில் தன்னுடைய நினைவு முழுவதையும் வைத்து அவரையே தியானித்து கொண்டு இந்த ராட்சசிகளையும் இந்த வனங்களையும் மரங்களையும் கண்ணெடுத்தும் பார்க்கவில்லை.
ஸ்திரீகளுக்கு சகல ஆபரணங்களை காட்டிலும் பர்த்தாவே சிரேஷ்டமான ஆபரணம். அதை தரிக்க தகுந்த இவள் ராமனை பிரிந்ததால் காந்தியற்றிருக்கிறாள். ஜகத் பிரபுவான ராமன் இவளை பிரிந்து இன்னும் தேகத்தை வைத்துக் கொண்டிருக்கிறாரே, துக்கத்தால் நசிக்கவில்லையே. இது யாருக்கு சாத்தியம்? ஸ்திரீகளுக்கு தலைமயிரின் நுனி முற்றிலும் கருத்திருப்பது அபூர்வம். அந்த உத்தம லட்சணம் பொருந்தின இவள் சுருண்ட தலைமயிரை உடைய ராமனையும் மயக்குகிறாள். இவளுடைய நேத்திரங்கள் மலர்ந்த செந்தாமரையை பழிக்கின்றன. ராமனுடைய மடியில் விளையாடத் தகுந்தவள் ராட்சசிகளுக்கு நடுவில் அகப்பட்டு கொண்டு தவிக்கிறாள். இதை கண்டு கேவலம் குரங்கான எனக்கு கூட மனம் கலங்குகிறது. பரம தயாளுவான ராமமூர்த்திக்கு எப்படி இருக்கும்? சுகதுக்கங்களை துறந்த எனக்கே இப்படி இருந்தால் காம சுகங்களை அனுபவிக்க தகுந்த ராமனுக்கு எப்படி இருக்கும்? இவ்வளவு அபராதம் செய்த ராவணனை பதிவிரத அக்னியால் சாம்பலாக்காமல் இருக்கும் இவளுடைய பொறுமை பூமி தேவிக்கும் வருமோ? ராம லக்ஷ்மணர்களால் காப்பாற்றப்பட்ட இவள் கோரமான நேத்திரங்களை உடைய ராட்சசிகளால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாள். இவள் மரத்தடியில் உட்கார்ந்திருக்கிறாள். வெகு காலம் அழகாய் விளங்கின தாமரையோடை பனிக்காலத்தில் புஷ்பங்கள் கருகி பார்க்க விகாரமாக இருப்பது போல் 12 வருஷ காலம் ராமனுடன் ஏகாந்தமாய் சகல சுகங்களையும் அனுபவித்து திடீரென்று இந்த கஷ்டம் நேர்ந்ததால் காந்தியற்றிருக்கிறாள். கஷ்ட சுகங்கள் மாறி மாறி வந்தால் ஒரு விதமாய் பொறுக்க முடியும். இவளுக்கு கஷ்டத்தை தவிர வேறு அனுபவம் கிடையாது. சக்கரவாக பட்சிகள் பகலில் பிரிந்திருந்தும் ராத்திரி வந்தவுடன் சேருவோம் என்ற நிச்சயத்தால் துக்கத்தை பொறுத்து கொண்டிருக்கின்றன. இவளுக்கு மறுபடியும் ராமனை சேரும் காலம் தெரிந்திருந்தால் இந்த கஷ்டத்தை பொறுத்திருந்திருப்பாள். அதுவோ தெரியவில்லை. இப்படிப்பட்ட கஷ்டங்களை அனுபவிக்க வளர்க்கப்பட்டவளும் அல்ல. ஜனக மகாராஜனால் வெகு செல்வமாய் வளர்க்கப்பட்டவள். வசந்த ருதுவால் புஷ்பித்திருக்கும் இந்த அசோக மரங்கள் இவளுக்கு சோகத்தையே விருத்தி செய்கின்றன. சகல லோகங்களுக்கும் ஆனந்தத்தை கொடுக்கும் சந்திரனும் ஒரே காலத்தில் நெருப்பு பொறி போன்ற 1000 கிரணங்களை உடையவனாய் சோகத்தை பெருக்குகின்றான் என்று கூறி இப்படி அநேக காரணங்களால் இவளே சீதை என்று நிச்சயித்து பலத்திலும் வேகத்திலும் ஒப்பில்லாத ஆஞ்சநேயர் அந்த சிம்சுபா விருஷத்திலேயே மறைந்திருக்கிறார். முடிவு ஸ்லோகம். இத்யேவமர்த்தம் கபிரன்வவேஷ்ய சீதேயமித்யேவ நிவிஷ்டபுத்திஹ சம்ஸ்ரித்ய தஸ்மின் நிஷசாத வருஷே பலிஹரிணாம் ரிஷபஸ்தரஸ்வி. ஸர்க்கம் 16 முடிந்தது.